இன்றைக்கு இயேசுடைய உயிர்த்தெழுதலை குறித்தான போதனையை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இயேசுவின் மரித்த உயிர்த்தெழுதல் சம்பவத்தை விட மனித வரலாற்றில் முழுதிலுமே திடுக்கிடும் செய்யும் அல்லது ஆச்சரியமான அல்லது மகத்துவமான சம்பவம் வேறு எதுவுமே இருக்க முடியாது. ஏன் அப்படி சொல்கிறேன் என்றால், இவ்வுலகில் பல மதங்களும் பல மத தலைவர்களும் பல மத போதனைகளும் இருந்த போதிலும் சரித்திர வரலாற்றிலும் இவளை பற்றியோ அல்லது இவருடைய போதனைகளை பற்றியோ அதிகமாக பேசப்படவில்லை. அப்படி பேசப்பட்டாலும் அந்த போதனையினால் மனிதனுடைய உள்ளம் மாற்றப்பட்டது என்ற நிச்சயமான உறுதியான ஒன்று சொல்ல முடியாது, கூற முடியாது. ஆனால் அன்றும் இன்றும் சரித்திரத்திலேயே பேசப்படுகிற போதனைகளிலே ஒன்று என்னவென்றால் இயேசுவின் உயிர்த்தெழுதல் சம்பவமாகும். ஆகத்தான் உயிர்த்தெழுதலுடைய சம்பவத்தை மத்தியில் நான் போதிப்பிலே மிக சந்தோஷப்படுகிறேன். கொஞ்சம் கவனிக்க வேண்டும். நாம் ஆராதிக்கும் இயேசு கிறிஸ்துவை தேவன் என்று ஏன் சொல்லுகிறோம் என்றால், அவர் அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்வதனாலேயா அவர் தேவன் என்று நாம் சொல்லுகிறோம்? அப்படி என்றால் அற்புதங்கள் பல இடங்களில் நடக்கிறதே, பல மாநிலங்களிலே அற்புதங்கள் இன்றைக்கு நடக்கிறதே. திருப்பதியில் நடக்கிறது, நாகர்கோவில் நடக்கிறது, திருநெல்வேலியில் நடக்கிறது, எல்லாம் அநேக இடங்களில் அற்புதங்கள் இன்றைக்கும் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. அப்ப நான் சொல்லுகிறேன், இப்படி அற்புதம் இயேசு செய்தனால் அவர் தேவன் என்று கூறலாமா? ஏன்னா பல அற்புதம் நடக்கிறது. அப்படி என்றால் கொஞ்சம் கவனிக்க வேண்டும். உலகத்திலே எத்தனையோ சரித்திர புருஷர்கள் பிறந்தார்கள், மரித்தார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்து ஒருவர் பிறந்தார், மரித்தார், மூன்றாம் நாள் உயிரோடவர் எழுந்தார் என்று வேத தெளிவாக சொல்கிறது. இவர் மரணத்தை ஜெயித்ததினால் இவர் தேவன் என்று வேதம் தெளிவாக நிரூபிக்கிறது, ஆதாரத்தை காண்பிக்கிறது.
அப்ப கவனிக்க வேண்டும், இவர் அற்புதம் செய்ததனால் தேவன் என்று சொன்னால் அநேகர் சொல்லுவாங்க, ஏன் அங்க அற்புதம் நடக்கிறது, அந்த மாதிரி அற்புதம் செய்கிறாரு, அவர் தேவன் என்று சொல்லுவார்கள். ஆனால் கவனிக்க வேண்டும், உலகத்திலே இவரை போல வேற யாருமே உயிர்த்ததில்லை என்று சொன்னால், அப்படி சொல்லும்போது என்ன ஆகுது என்றால் அநேக உயிர்த்தெழுந்திருக்கிறாங்களே என்றும் சொல்லக்கூடும். எங்க உயிர்த்தெழுந்திருக்கிறார்கள்? வேதத்தில் பார்த்தீங்கன்னா அநேக இடங்களிலே வந்து உயிர்த்தெழுதலை பார்க்க முடியும். எங்கே? ஒன்று ராஜாக்கள் பதினேழாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டுல பார்ப்பீர்கள் என்றால் சாரிபாத் விதவையுடைய மகன் எலியா மூலமாய் உயிர்த்தெழுந்திருக்கிறான். அப்ப அந்த உயிர்த்தெழுதல் வந்து உயிர்த்தெழுந்தபடியாலே அவன் தேவனா என்று ஒரு கேள்வி அவனுக்குள்ளே எழும்புகிறது. அது மாத்திரமல்ல, ரெண்டு ராஜாக்கள் நாலாம் அதிகாரம் முப்பத்தஞ்சாம் வசனம் தெளிவாக சொல்கிறது, சூனமேனால் அவருடைய மகன் எலிசாவால் உயிர்த்தெழுந்திருக்கிறார். அப்போ அப்படி எழுப்பப்பட்ட அந்த சம்பவம் அவரை தேவன் என்று நாம் அழைக்கலாமா? இவ்வளவு வேதத்துல பார்த்தா நிறைய இடம் பாருங்க. புதிய ஏற்பாடுல பார்த்தீங்க என்றால் நிறைய சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. எவருடைய மகள் உயிரோடு எழுப்பப்பட்டிருக்கிறாள், பேதுருவினாலே தர்கால் உயிரோடு எழுப்பப்பட்டிருக்கிறாள், நிறைய இடத்துல பாருங்க. அப்படி என்றால் இவர்கள் இவர்கள் மட்டுமல்ல, உலக செய்தியில கூட ஹாஸ்பிட்டல்ல மரித்தவன் உயிரோடு எழுந்திருக்கிறான் என்று சம்பவத்தை நாம் படிக்கிறோம், சில நியூஸ்ல கேட்கிறோம் பாருங்க. அப்படி என்றால் இப்படியெல்லாம் இருக்க மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்த இயேசு மட்டும் எப்படி தேவனாக இருக்க முடியும் என்று ஒரு டவுட் நம்மளுக்கு எழும்புது பாருங்க. அவர் மட்டும் இவ்வளவு எழுந்திருக்கிறாங்களே, அப்பெல்லாம் அவங்க போது இவரும் எழுந்திருக்கிறார் என்றால் இவர் எப்படி தேவனாக இருக்க முடியும் என்ற ஒரு சந்தேகம் மக்களுக்குள்ளே எழும்புகிறது. கவனிக்க வேண்டும், எலியாவை எழுப்பப்பட்ட மனிதன், எலிசா எழுப்பப்பட்ட ஆள், பிற்பாடு பேதுருவினால் எழுப்பப்பட்ட சகோதரி, இவங்களாம் பார்ப்பீர் என்றால் இவங்களாம் வந்து எழுப்பப்பட்டார்கள், ஆனால் அவர்கள் மரித்து போனார்கள். அவர்களாம் மரித்து போனார்கள். அவர்களாம் வந்து மரித்து போனார்கள். ஆனால் இயேசு உயிர்த்தெழுந்திருக்கிறார். உயிரோட எழுந்த இயேசுவானவர் இன்றும் ஜீவிக்கிறார் என்று வேதம் தெளிவாக சொல்லுகிறது. ஆகவேதான் வந்து இவர் தேவன் என்று வேதம் தெளிவாக சொல்லுகிறது. அப்போ உயிரோடு எழுப்பப்பட்டவர்கள்லாம் மறுபடியும் மரித்து போனார்கள். ஒரு வயது வந்தோடனே மரித்து போனாங்க. ஆனா இயேசு உயிர்த்தெழுந்தார், மறுபடியும் மரிக்கவில்லை. உயிர்த்தெழுந்த இயேசுவானவர் இன்றைக்கும் ஜீவிக்கிறார் என்றார் வேதம் தெளிவாக சொல்லு. எங்க சொல்லப்பட்டிருக்குது? ரோமர் ஒன்னாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் தெளிவாக சொல்லப்பட்டு எங்க சொல்லப்பட்டிருக்கிறது? மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்தனாலே இவர்தான் தேவன் என்று பலமாய் நிரூபிக்கப்பட்டுள்ளார். பலமாய் நிரூபிக்கப்பட்டுள்ளார். அப்ப கவனிக்க வேண்டும், அநேகர் அற்புதம் செய்தனாலே இயேசு அற்புதம் செய்தார், அதால தேவனா? இல்ல. அநேக மரித்தார்கள், இயேசு மரித்தார், அநேக உயிர்த்தெழுந்திருக்கார்கள், இவரை எழுத்திருக்கார், ஆனா இவர் தேவனா? இல்ல. இவர் அற்புதம் செய்தார் உண்மை, மரித்தார் உண்மை, உயிர்த்தெழுந்தார், உயிர்த்தெழுந்தார் இன்னைக்கும் ஜீவி ஜீவிக்கிறார், இன்னைக்கு கூட இருக்கிறார், பிதாவின் பக்கத்திலே பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். ஆனா உயிர் எழுப்பப்பட்டவர்கள் மரித்தார்கள், மரித்து போனார்கள். ஆகையால் தான் வந்து இந்த உயிர்த்தெழுதலை குறித்து பிரசங்கிப்பதிலே நான் மிக சந்தோஷப்படுகிறேன். காரணம், இந்த உயிர்த்தெழுதல் மாத்திரம் நடக்காமல் இருந்தால் இன்னைக்கு மனித வாழ்க்கை கேள்விக்குறியா இருக்கும். அப்படி என்றால் இயேசு மரித்து உயிர் எழுந்ததினாலே என்ன சம்பவங்கள் இந்த வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கு என்பதை ஒரு சில காரியங்களை உங்களோட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இயேசு மரித்து உயிர் எழுந்ததினாலே அந்த எழுந்த நிமித்தம் என்ன நடந்தது என்பதை நான் போதிக்கிறேன், நான் கவனிக்க வேண்டும். இயேசு மரித்து உயிர்த்தெழுந்ததினாலே என்ன எனக்கு நடந்தது, உங்களுக்கு நடந்தது என்றால், நம்முடைய பழைய ஐடி மாத்தி இயேசுவானவர் நியூ ஐடி தந்திருக்கிறார். என்ன தந்திருக்கார்? பழைய ஐடி கிடையாது, இப்போ புதிய ஐடியை தேவன் நமக்கு தந்திருக்கிறார். என்ன புதிய நியூ ஐடி என்னது கொஞ்சம் கவனிக்க வேண்டும். நாம் பாவிகளா இருந்தோம், அது ஓல்டு ஐடி. பாவிகளா இருந்தோம். ஆதாம் பாவம் செய்த போது இந்த பாவத்தால வந்து பிறந்த எல்லா மக்களும் அவனுடைய வித்தா இருக்கு அப்படின்னால அது ஓல்டு ஐடி பாருங்க, அப்படிதான் இருந்தோம். ஆனா இயேசு மரித்து உயிர்த்தெழுந்ததுனாலே பாவத்தை சுமந்து சாபத்தை சுமந்து நம்ம அக்கிரமத்தை சுமந்து மரித்ததுனாலே உயிர் எழுந்ததுனாலே அவர் நான் விசுவாசித்தேன். இப்ப எனக்கு ஓல்டு ஐடி கிடையாது, நியூ ஐடி, நியூ ஐடி நான் பெற்றிருக்கிறேன். அப்போ கவனிக்க வேண்டும், இப்போ நான் மரணத்துக்கு பாத்திரவனாக எண்ணப்படவில்லை. இது புதிய ஐடி. அப்படி என்றால் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார், ஒன்னு கொரிந்தியர் பதினஞ்சாம் அதிகாரம் பதினேழாம் வசனம், ஒன்னு கொரிந்தியர் பதினஞ்சு பதினேழு என்ன சொல்லப்பட்டது? கிறிஸ்து உயிரோடு எழுந்திராவிட்டால் உங்கள் விசுவாசம் வீணா இருக்கும். என்ன வார்த்தை பாருங்க, கிறிஸ்து உயிரோடு எழுந்திராவிட்டால், உயிரோடு எழுந்திராவிட்டால் நம்முடைய விசுவாசம் வீணா இருக்கும். காரணம், உங்கள் விசுவாசம் வீணாக சொல்லப்படும் போது அப்ப எதை மேல விசுவாசம் வைக்க முடியும்? எதை மேல ஒரு விசுவாசம் வைக்க முடியும்? வைக்க முடியாது. அது மட்டுமல்ல, நாம் இன்றும் பாவங்களிலே இருந்திருப்போம், இன்னும் பாவத்திலே வாழ்ந்திருப்போம், பாவத்திலே இருந்திருப்போம். எந்த ஒரு நிச்சயமோ எந்த விதமான ஒரு அற்புதமான ஜீவியமோ செய்ய முடியாது, ஏன்னா பாவத்தில் இருந்திருப்போம். அப்போ ஒரு நாளிலே நம்ம எல்லாமே ஓல்டு ஐடி, பாவிகளா எண்ணப்பட்டோம், பாவிகளா இருந்தோம், பாவத்தில் ஆக்கிரமத்தில் மரித்து கிடந்தோம். இதெல்லாம் ஓல்டு ஐடி. ஆனா என்னைக்கு மரித்த மரித்த உயிரோடு எழுந்த இயேசுவை விசுவாசித்தோமோ அப்போ நியூ ஐடி நம்மளுக்கு கொடுக்கப்பட்டது. அந்த நியூ ஐடி என்ன? இனி மரணம் என்கிட்ட வாலாட்ட முடியாது.
பண்ண முடியாது. ஏன்னா ரோமர் அஞ்சு பன்னெண்டு பன்னெண்டு சொல்லுது, ஒரே மனுஷனால பாவமும் பாவத்தில் மரண உலகத்திலே பிரவேசித்தது. அது முதல் மனுஷன் ஆதாம் பாவம் செய்த போது அவன் மூலமாய் உலகத்துல வந்த எல்லா மனிதர்களும் முழு மனுக்குலமும் பாவிகளாக்கப்பட்டார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ மரணம் எதை காண்பிக்கிறது? மனிதனே உனக்குள்ள பாவம் இருக்கிறது காண்பிக்க பாருங்க. ஒரு மனுஷன் மரித்து கிடந்தால் அவன் மரித்து போயிட்டானே என்று கவலைப்படுகிறோம், அழுகிறோம், உண்மைதான். ஆனா எதை காண்பிக்கிறது? மரணம் எதை காண்பிக்கிறது? பாவம் அவனுக்குள்ள இருக்கிறது. பாவம் இருக்கிற போது மரணம் காண்பிக்குது. அப்ப கவனிக்க வேண்டும், அன்றைக்கு ஆதாம் ஏவாள் பாவம் செய்த போது, அந்த பழத்தை பறித்து சாப்பிட்ட போது பாவம் செய்தார்கள். அவர்களை பாவம் வந்த போது தேவனும் மனிதனும் பிரிக்கப்பட்டான் என்று வேதம் சொல்கிறது. அப்ப கவனிக்க வேண்டும், இந்த பாவமும் மரணமும் இன்றைக்கு வரைக்கும் மனிதனை விரட்டி கொண்டிருக்கிறது. மனுஷன் ஓடிக்கொண்டிருக்கான் பாருங்க. இந்த பாவம் மரணம் விரட்டி கொண்டிருக்கிறது. மனித வாழ்க்கையில வந்து இன்னைக்கு மனுஷன் மரண பயத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். எவ்வளவு பேர் அறிவாளியா இருக்கலாம், புத்திசாலியா இருக்கலாம், திறமசாலியா இருக்கலாம், நல்ல ஒரு டேலண்டோ மனுஷா இருக்கலாம். ஆனாலும் மரணம் விரட்டும் அவனை. ஏதோ நாள் அவனுக்கு மரண நிச்சயம், அது ஒன்றும் பண்ண முடியாது. மரணத்தை மக்கள் எல்லா மனிதருக்கும் மரணம் என்பது கன்ஃபார்ம், அது யாருமே ஏற்றிருக்க முடியாது. மரணமே உன்னை என்ன பண்ற பாரு, யாரும் சொல்ல முடியாது. காரணம் பாவம் இருக்கிறபடினாலே, பாவம் இருக்கிறபடினாலே மரணம் என்பது கண்டிப்பா நிச்சயம். அது இன்னைக்கு வராம நாளைக்கு கண்டிப்பா வரும். ஆனால் நமக்கு என்ன நிச்சயம்? நமக்கு என்ன? நானும் ஒரு நாள் பாவியா இருந்தேன், ஆனா இன்னைக்கு உயிர்த்தெழுந்த கிறிஸ்துவை விசுவாசி ஏற்றுக்கொண்டபடினாலே இந்த மரணம் என்பது கவனிக்க வேண்டும், எனக்கு அது வந்து நத்திங், ஒண்ணுமே கிடையாது. எப்படி சொல்றீங்க பாஸ்டர் கேட்கலாம், நீங்க போதிக்கிறதெல்லாம் கவனிங்க. ஒரு கல்லறையிலே இப்படியாக ஒரு வாசகம் எழுதப்பட்டிருந்தது. என்ன வாசகம் அது சொல்றேன் கவனிங்க. அந்நியரே என்னை கடந்து செல்லும் போது சற்று நில்லும். என்ன சொல்லுது பாருங்க. அந்நியரே என்னை கடந்து செல்லும் போது சற்று நில்லும், இப்போது நீ இருக்கிறபடியே நானும் ஒரு நாளிலே இருந்தேன். நீ இப்ப எப்படி இருக்கிற அதே போல நானும் இருந்தேன். இப்போது நான் இருக்கும் இடத்துக்கு நீயும் ஒரு நாள் வருவீர். கண்டிப்பா நீ வர போற. எனவே மரணத்துக்காக ஆயத்தமாகி என்னை பின்பற்று என்று வாசகம் அங்க எழுதுந்தோம். படிக்கும்போதே பயம் வந்துடும் பாருங்க. ஐயோயோ என்ன எப்படி மரணம் பேசுது? உண்மை உண்மை பாருங்க, என்னை பின்பற்று. அப்ப என்ன, மரணம் மனிதர்களை பயமுறுத்தி கொண்டிருக்கிறது, பயமுறுத்தி கொண்டிருக்கிறது. அதுக்காகத்தான் வந்து நிறைய பேர் என்ன பண்ணாங்க, மரண பயத்தில் வாழ்ந்து கொண்டிருக்காங்க. அப்படிப்பட்டவர்கள் தான் இந்த உயிர்த்தெழுதல் ஒரு நிச்சயத்தை சொல்கிறது. என்ன ஏன் சொல்லுகிறாரு? மரணமே உன் கூறு எங்கே? ஒன்னு கொரிந்தியர் பதினஞ்சு ஐம்பத்தஞ்சுல மரணமே உன் கூறு எங்கே, பாதாளமே உன் ஜெயம் எங்கே? எப்போ சொல்லப்பட்ட வார்த்தை? இயேசு மரித்திலிருந்து உயிரோடு எழுந்த போது சொன்ன வார்த்தை, மரணமே உன் கூறு எங்கே?
பாதாளமே ஜெயம் எங்கே அப்படின்னா அதை எப்படி சொல்லலாம்னா, என்ன சொல்றாங்க? மரணமே உன் கூறு எங்கே, பாதாளமே உன் ஜெயம் எங்கே, இனிமேல் உன் வல்லமை எங்கே? கூர் மரணம், அந்த கூர் பாருங்க, அந்த கூர் முனை உடைக்கப்பட்டது, இனிமேல் குத்த முடியாது, இனிமேல் ஒரு மனிதன் என்ன பண்ணாது, இது ஒன்னை செய்ய முடியாது என்பதை அங்கே இயேசுவானவர் ரொம்ப தெளிவாங்க சொல்லிவிட்டார். அப்ப இல்லை என்னத்தது என்றால், மரணமே உன் வெற்றி எங்கே, பாதாளமே அழிக்கும் உன் வல்லமை எங்கே, அழிக்கிற வல்லமை எங்கன்னு இயேசு கேட்கிறார். ஏன்னா அந்த மரணத்துக்கும் அந்த பாதாளத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைத்தார் இயேசு உயிர்த்தெழுந்த நாளே. ஆகத்தான் உயிர்த்தெழுந்த இயேசுவை விசுவாசிப்பது வாழ்க்கையில ரொம்ப அவசியம். ஏதோ பிறந்தோம், வாழ்ந்தோம், படித்தோம், ஏதோ ஒரு வேலை, உண்மைதான் பாருங்க. ஆனாலும் மரணத்தை கண்டு பயந்து வாழக்கூடாது. மரணத்தை பார்த்து பயந்து நடிகை நடாது. எத்தனை பேர் சாவுறாங்க, எத்தனை வாலிபர் கண்ணே சாவுறாங்க, எனக்கும் மரணம் ஐயோ கிடையாது. நிச்சயத்தோடு வாழலாம். என்ன நிச்சயம்? என்ன நிச்சயம்? அவர் மரித்து உயிர்த்தெழுந்ததுனாலே, நான் அவர் விசுவாசிக்கப்படினாலே மரணத்தை கண்டு நான் பயந்து வாழ அவசியமே கிடையாது. நீங்க எப்படி சொல்றீங்க பாஸ்டர்? எப்படி சொல்ற? பவுல் சொல்றா பாருங்க, பிலிப்பியர் ஒன்னாம் அதிகாரம் இருபத்தி ஏழு சொல்றாரு, கிறிஸ்து என் ஜீவன் சாவனுக்கு ஆதாயம். கிறிஸ்து என் ஜீவன், அவருடைய உயிர், சாவு எனக்கு லாபம்ன்றாரு. எப்படி சொல்ல முடியும்? யாராவது சாவை பார்த்து மரணத்தை பார்த்து லாபம் சொல்ல முடியுமா? ஐயோயோ பயந்து ஓடுவாங்க மரணத்தை கண்டு, மரணத்தை கண்டு பயந்து நடுங்குவாங்க. ஆனா இவர் சொல்றாரு, கிறிஸ்து என் உயிர், சாவு எனக்கு லாபம். அப்ப என்ன, நான் உயிரோடு இருந்து இருந்தென்றால் நிறைய சபையை ஸ்தாபிப்பேன், நிறைய மக்களுக்கு அர்த்தவாதை சொல்லுவேன். எனக்கு மரணம் வந்துச்சுன்னா என் சரீரத்தான் மண்ணுக்கு போவோம், என்னுடைய உள்ளம் மனமும் ஹெவன், இயேசுடைய இளைப்பாறும். நான் அதை கண்டு பயப்பட மாட்டேன். என்னன்னா இயேசுக்குள் நான் இருக்கிறேன், கிறிஸ்துக்குள் இருக்கிறேன். ஆகையாலே எனக்கு இயேசு ஜீவன், சாவு எனக்கு லாபம். அதை கண்டு பயந்து ஓட ஓட வேண்டிய அவசியமே கிடையாது. மரணம் தான் என்னை கண்டு ஓட வேண்டும். ஏன்னா நான் எங்க வந்துட்டேன்னு, எப்ப இயேசு விசுவாசம் ஏற்றுக்கொண்டனோ, இயேசு தெய்வம் ஆண்டவன் அதை விசுவாசம் ஏற்றுக்கொண்டனோ, அன்னைக்கு என் மரணத்தை என் பாவத்தை அவர் சுமந்து தீர்த்து விட்டார். ஆகையால் நான் பிழைப்பேன், வாழ்வேன் என்பதை சொல்லுகிறார் தெளிவோடு. அப்ப நம்ம என்ன பண்ணோம்? அப்படிப்பட்ட ஒரு நிச்சயத்தோடு வாழணும் என்றால் இயேசு விசுவாசிப்பது வாழ்க்கையில அவசியம். அப்ப இந்த உயிர்த்தெழுதல் என்பது நாடகம் அல்ல. சும்மாட்டி நாடகம் வந்து கிடையாது. இயேசு ஒரு நான் ஒரு நடிகரும் அல்ல. இந்த இந்த உயிர்த்தெழுதல் என்பது ஒரு நாடகம் அல்ல. இது நிஜம் நடந்து யாருக்காக? உங்களுக்காக.
உங்களுடைய வாழ்வுக்காக. ஆகையால மற்ற மக்கள் மரணத்தை கண்டு பயந்து ஓடுவது போல நான் ஓட வேண்டிய அவசியமே கிடையாது. இப்ப நியூ ஐடி கிடைச்சது, ஓல்டு ஐடி போயிடுச்சு. இப்போ நியூ ஐடி, நான் என்னைக்கு இயேசு விசுவாசம் ஏற்றுக்கொண்டனோ, இயேசு என்னுடைய தெய்வமா என்னைக்கு மாறினாரோ, என்னைக்கு மரித்து உயிர்த்தெழுந்தாரோ, உயிர்த்தெழுந்ததுனாலே அவரே சொல்லிவிட்டார், மரணமே உன் கூறு எங்கே, பாதாளமே ஜெயம் எங்கே, இனிமேல் மரணமே பாதாள வாழட்ட முடியாது என்பதை சொல்லிவிட்டார். ஆகிய நான் அவரை விசுவாசம் ஏற்றுக்கொண்டபடினாலே எனக்கு மரணம் என்பது நத்திங், ஒண்ணுமே கிடையாது. சந்தோஷமா போவேன், சந்தோஷமா வருவேன், வாழ்வேன், அதுக்கிட்ட பயந்து வாழ மாட்டேன். இதான் உயிர்த்தெழுதலுடைய கன்ஃபார்ம், உறுதியான நிச்சயம். அப்ப இந்த உயிர்த்தெழு மாத்திரம் நடக்காம இருந்தால் பயந்து வாழ வேண்டும். மரணத்தை பார்த்து பயந்து வாழ வேண்டும். இன்னைக்கு எத்தனை வாலிபர்கள் பயந்து வாழ்றாங்க பாருங்க, எத்தனை குடும்ப தலைவர்கள். வீடு கட்டணும், என் பிள்ளைய கரை சேர்க்கணும், என் பொண்ணை வந்து கரை சேர்க்கணும், எனக்கு என்ன தெரியலையே, பயமா இருக்கிறது, பயமா, இப்படியே பயத்தில் வாழுறாங்க, பயத்தில் வாழுறாங்க. தாவீது சொல்றாரு, நான் பயப்பட நாளில் உம்மை நம்புவேன். என்ன வார்த்தை பாருங்க, எப்பெல்லாம் பயம் வருதோ உம்மை நம்புவேன். அப்ப நான் சொல்லுகிறேன், இயேசு உயிர்த்தெழுந்தார். பயந்து வாழ்கிற மக்களுக்கும், குழக்கமா இருக்கிற மக்களுக்கும், மரண பயத்திலே திகிலே அச்சத்தில் வாழ மக்களுக்கும் ஒரு உறுதியை சொல்லுகிறார், ஒரு நிச்சயத்தை கொடுக்கிறார், பயப்படாதே, ஏன்னா மரணத்துக்கு பாதாளத்துக்கு முற்றுப்புள்ளி வைத்து விட்டேன், இனி அதுக்கு ஒண்ணு பண்ண முடியாது, நீ என்ன விசுவாசி என்று தெளிவா சொல்லுகிறார். அப்ப நாம் விசுவாசிக்க வேண்டும். ஏன் சொல்றாரு, இயேசு மரித்து உயிர்த்தெழ விட்டால் விசுவாசம் வீணா இருக்குமே, அப்ப எதனால நம்பிக்கை வைப்போம், எதனால விசுவாசம் வைக்க முடியாது. ஆகத்தான் கிறிஸ்துக்குள்ள மனுஷனுக்கும் வெளிக்கிற மனுஷனுக்கும் வித்தியாசங்குது. அதுதான் நான் இப்போது உங்கள் மத்தியிலே ஏன் இந்த அளவுக்கு போய்த்து கொண்டிருக்கிறேன் என்றால், உயிர்த்தெழுதல் என்பது சத்தியம். அது ஆகையால பயந்து வாழ வேண்டிய அவசியமே கிடையாது. மரணம் கண்டு பயந்து அவசியம் கிடையாது. மரணம் பயம் பாருங்க, எத்தனை பேருக்கு, எத்தனை பிசினஸ் மேனுக்கு மரணம் பயம். செத்து போயிட்டானா சொத்தை யாரு எடுத்துக்குவாங்க, யாருக்கிட்ட போவோம், மரணம் பயம் பாருங்க. அப்படிப்பட்ட மக்களுக்கு தான் உயிர்த்தெழுதல் என்பது அற்புதமான ஒரு காரியம் சொல்கிறது. என்ன, இனி கவலைப்பட வேண்டாம். மரணம் இயேசு மரணம் அவரை கட்டி வைக்க முடியலையா, இயேசு மரணம் கட்டி வைக்க முடியலையா, உடச்சி வெளியே வந்தார் பாருங்க. அன்னைக்கு உயிரோடு எழுந்த இயேசுவானவர் இன்னைக்கும் உயிரோடு இருக்கிறார். எதுக்காக? உங்களுடைய கண்ணீரை துடைக்கும்படி, உங்க வாழ்க்கை பயத்தை நீக்கப்படும்படி, சந்தோஷமாய் சமாதானமாய் வெற்றி வாழும்படியாக உயிர்த்தெழுந்திருக்கிறார். ஆகையாலே இந்த நியூ ஐடியை நீங்கள் பெறணும் என்றால் இயேசு விசுவாசிக்க வேண்டும். எங்குமே சொல்ல சரித்திரத்திலேயே இப்படிப்பட்ட சம்பவம் வந்து எங்கேயுமே நடக்காத காரியம் இங்கே நடந்திருக்கிறது. ஆகத்தான் இயேசு சரித்திர புருஷர், சரித்திர புருஷர். இவரை போல யாருக்கும் நடக்கவில்லை. கிறிஸ்துக்குள் இருக்கிற மக்கள் பாக்கியவான்கள், பாக்கியவதிகள். ஆகையால் இது நியூ ஐடி என்ன என்ன இப்போ எனக்கும் மரணத்துக்கும் என்னங்க சம்மந்தமே இல்லை. பயந்து வாழ அவசியமே கிடையாது. நான் கிறிஸ்துக்குள்ளபடினாலே மரணம் என்பது நத்திங். அதന് மரணம் வராதெல்லாம் கிடையாது, வரும், எல்லாருக்கும் வரும், வரும், வராதெல்லாம் கிடையாது, வரும். அப்ப நான் சொல்லுகிறேன், இயேசு உயிர்த்தது மூலமாக நீடிய ஆயுள் என்ற அற்புதமான ஒரு காரியத்தை கொடுத்திருக்கிறார். பயந்து வாழ வேண்டாம், லாங் லைஃப் வாழ்வேன், இன்னும் வாழ்வேன். நான் பயந்து வாழ வேண்டிய அவசியமே கிடையாது. எப்ப மரணம் எப்ப இன்னும் வாழ்வேன். பேசுவது வலதுகை தீர்காயுசும் இடதுகை செல்லும் பணம் இருக்கும் என்று. ஆகிய உயிர்த்ததுனால வந்து அப்போ நான் இன்னும் வாழ்வேன், நான் விசுவாசிக்கிறேன், இன்னும் வாழ்வேன், லாங் லைஃப், நீடிய ஆயுள் என்பது அப்படி ஆசீர்வாதம். அப்ப இயேசு உயிர்த்தெழுந்ததுனாலே இந்த நீடிய ஆயுள் ஒரு ஆசீர்வாதமாக கர்த்தர் தந்துவிட்டார். ஆகையால் நான் வாழ்வேன், வாழ்வேன், ஜீவ தேசத்தை நன்மை காண்பேன், இந்த வாழ்நாள் வரைக்கும் நன்மை கிருபை தொடரும். இதெல்லாம் எதை எப்படி பேச முடியும்? இப்படி விசுவாச வார்த்தை எப்படி பேச முடியும் இருந்தாலும் உயிர்த்தெழுந்த நாளே. அதை நான் சொல்வேன், இயேசு விசுவாசிப்பது வாழ்க்கையில் மிகவும் அவசியம். இவர் மத கடவுள் கிடையாது. அநேக மக்களுக்கு இவர் மத கடவுள் கிடையவே கிடையாது. இவர் ஜீவனளிக்க வந்தார். ஆகையால் அவர் விசுவாசிப்பதும் அவரை சொந்தத்தை ஏற்றுக்கொள்வதும் நமக்கு நல்லது. இது முதல் ஐடி. ஓல்டு ஐடி போயிடுச்சு. இனி பாவத்துக்கு எனக்கு சம்மந்தமே கிடையாது. இனிமேல் நான் பாவத்தை வாழ அவசியமே கிடையாது, மரணத்தை கண்டு வாழ வேண்டிய அவசியமே கிடையாது. எனக்கு நியூ ஐடியை இயேசு கொடுத்து விட்டார். செகண்ட் ஐடி, இயேசு உயிர்த்தெழுந்ததுனாலே ஏற்பட்டிருக்கிற ஒரு நியூ ஐடி, ஒரு புது அடையாளம் என்ன? இருளின் அதிகாரத்துக்கு கீழ் இனி வாழ வேண்டிய அவசியமே கிடையாது. முதல்ல இருந்தோம், பாவத்தில் கிடந்தோம், பிசாசுக்கு அடிமையா இருந்தோம், ஆகையால் இருள் ராஜ்யத்தில் வாழ்ந்து கொண்டு. இப்போ அப்படி கிடையாது. இயேசு உயிர்த்தெழுந்ததுனாலே நியூ ஐடி எனக்கு தந்து விட்டார். என்ன? இப்போ நான் இருளின் அதிகாரத்துக்கு கீழ் வாழ வேண்டிய அவசியமே எனக்கு கிடையாது, வாழ வேண்டிய அவசியமே கிடையாது. ஏ தெளிவா சொல்லுது பாருங்க, கொலோசியர் ஒன்னாம் அதிகாரம் பதிமூணு பாருங்க. இருளின் ராஜ்யத்திலிருந்து அன்பின் குமார ராஜ்யத்துக்கு உட்படுத்தின பிதாவை ஸ்தோத்திரிக்கிறோம். இனிமேல் வந்து இருள வாழ வேண்டிய அவசியமே எனக்கு கிடையாது. ஒரு நாள் இருந்தேன், பாவத்துல வாழ்ந்து கொண்டிருந்தேன். பாவத்துல வாழ்ந்து கொண்ட போது பிசாசுக்கு நான் அடிமையா இருந்தேன், இருள் ராஜ்யத்துல இருந்தேன். இப்ப அப்படி கிடையாது. என்னைக்கு இயேசு விசுவாசம் ஏற்றுக்கொண்டனோ அப்போது அவர் என்னை புதிய ராஜ்யத்துக்கு கொண்டு வந்து விட்டார். அன்பு குமார ராஜ்யத்துக்கு கொண்டு வந்து கொண்டு வந்து விட்டு விட்டார் என்ன. ஆகையால் இப்போது என்னால அவருடைய வாழ்வை கனவு கூட காண முடியாது. தேவையில்ல அந்த வாழ்வு, புதிய வாழ்வு தந்திருக்கிறார். அப்போ நாம் இனி கவனிக்க வேண்டும், இனி வந்து ஒரு புதிய வாழ்வை இயேசு தந்திருக்கபடினாலே என்னால் சிறப்பாக வாழ முடியும், சிறப்பாக வாழ வாழ முடியும். அன்பின் குமாரனுடைய ராஜ்யம், அந்த ராஜ்யத்திலே சமாதானம், சந்தோஷம், இன்பம், சுகம், ஆரோக்கியம், செழிப்பு, உயர்வு, மேன்மை, அந்தஸ்து எல்லாமே அடங்கியிருக்கிறது அந்த ராஜ்யத்தில். இது எப்படி கிடைச்சது? இயேசு உயிர்த்தெழுந்ததுனாலே. அப்ப இயேசு உயிர்த்தெழுந்ததுனாலே இப்போது என்னுடைய வாழ்வு இருளின் வாழ்வு கிடையாது, அன்பின் குமாரனுடைய வாழ்வு. அந்த ராஜ்யத்தை உண்டாகிற வாழ்வினை பெற்று அனுபவிக்க முடியும். இது எப்படி கிடைச்சது? இயேசு உயிர்த்தெழுந்தனாலே. இயேசு உயிர்த்தெழுந்தனாலே இப்படிப்பட்ட ஒரு வாழ்வு எனக்கு கிடைச்சிருக்கிறது. அப்ப நான் சொல்லுகிறேன், பிசாசு இனிமேல் கவனிக்க வேண்டும், என்ன ஒண்ணும் பண்ண முடியாது. காரணம், நான் இப்ப இருக்கிற இடமே வேற, இப்ப இருக்கிற நிலையே வேற. இப்ப அவனுடைய ராஜ்யத்தில் கிடையாது, இப்ப தேவனுடைய ராஜ்யத்தில் இருக்கிறேன். அன்பு குமாரனுடைய ராஜ்யத்தில் உட்படுத்தின பிதாவை ஸ்தோத்தரிக்கிறேன், அவருடைய குமாரா இருக்கிறேன், அவருடைய வாரிசா இருக்கிறேன். ஆகிய இந்த பூமியில என்னால சிறப்பாக வாழ முடியும், சிறப்பாக வாழ முடியும், சிறப்பாக என்ன வாழ முடியும். ஏன்னா இருக்கிற ராஜ்யம் அப்படி ராஜ்யம். இந்த ராஜ்யத்துல பார்த்தீங்கன்னா இன்பம் சமாதானம் தான், இந்த ராஜ்யத்துல வெற்றி தான், இந்த ராஜ்யத்துல எந்த குறையும் கிடையாது. ஏன்னா இவர் அரசாளுகிறார், இவர் ஆட்சி புரிகிறார். அப்போ தேவனுக்குள்ள நான் வந்தபடினாலே, தேவன் எனக்குள் இருக்கிறபடினாலே என் வாழ்வு அற்புதமான வாழ்வு. எப்படி கிடைச்சது? இயேசு உயிர்த்தெழுந்தனாலே. இயேசு உயிர்த்தெழுந்தனாலே இப்படிப்பட்ட அற்புதமான வாழ்வை நான் இன்னைக்கு அனுபவிக்கிறேன். ஏன் சொல்லுது, மரத்தில் தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்ட எழுதுக்கு பிரகாரம் கிறிஸ்து எனக்காக சாபமாகி நியாயப்பிரமாண சாபத்தை நீங்கள் நீங்களாக்கி மீட்டுக் கொண்டார். அப்ப அவர் எனக்காக சாபமாகி என்னை அவர் அந்த இருளி ராஜ்யத்திலிருந்து நீங்களாக்கி விடுவித்த தெளிவாக சொல்லுகிறது. அப்போ இனி அந்த இருள் ராஜ்யத்தில் தான் சாபம், அந்த இருள் ராஜ்யத்தில் தான் வேதனை, அந்த இருள் ராஜ்யத்தில் தான் அடிமைத்தனம் எல்லாம் அங்கே இருக்குது. ஆனால் இப்போ எனக்கு அது கிடையாது. காரணம், அற்புதமான வாழ்வை நான் பெற்றிருக்கிறேன். சாபத்தில் வாழ வேண்டிய அவசியமே கிடையாது எனக்கு. அப்போ மரத்தில் தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்ட எழுதுக்கு பிறகு கிறிஸ்து எனக்காக சாபமான, எது சாபமானார்? அந்த இருளின் காரணத்தை விடுவிக்க முடியாக விடுவித்து விட்டார், உயிர்த்தெழுந்து விட்டார். இப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா உபாகமம் இருபத்தெட்டாம் அதிகாரம் ஒண்ணுல இருந்து பதினாலு வரைக்கும் உள்ள எல்லா ஆசீர்வாதம் எனக்குரியது. ஏன்னா கிறிஸ்துவ வந்துட்டேன். இப்போ நான் கிறிஸ்து வந்தபடினாலே, அவருக்குள் இருக்கிறபடினாலே அங்க சொல்லப்பட்ட அனைத்து ஆசீர்வாதங்களும் எனக்குரியது. எப்படி சொல்றீங்க கேட்கலாம் நீங்க. ஆபிரகாம் சொல்லப்பட்ட அனைத்து ஆசீர்வாதங்களும் கிறிஸ்து இயேசுலாம் வந்து விட்டது.
அவரும் வந்து விட்டது. அவரை விசுவாசம் ஏற்றுக்கொண்டேன். எப்படி விசுவாசம் ஏற்றுக்கொண்டேன்? அவர் மரித்தா உயிர்த்தெழுந்தார், ஆகையால் அவர் தான் தெய்வம் என்று அறிக்கப்படுகிறேன், அவர் தான் மீட்பு அறிக்கப்படுகிறேன். ஆகையாலே அவர் மூலமாய் சொல்லப்பட்ட அனைத்து ஆசீர்வாதங்களும் எனக்கு சொந்தம். அப்ப இருள வாழ வேண்டிய அவசியமே கிடையாது. இருள் ராஜ்யத்துல வேதனை, கஷ்டம், தொல்லைகள், அழுகை, புலம்பல், இனி அது கிடையாது எனக்கு. அந்த மாதிரி வாழ்க்கை எனக்கு கிடையாது. இப்ப புது அற்புதமான ஒரு வாழ்க்கை கொடுத்தா அதான் புதிய சிருஷ்டி. புதிய சிருஷ்டி. ஒரு கிறிஸ்துக்குள் இருந்தால் புதிய சிருஷ்டியா இருக்கலாம், பழைய ஒழிந்து எல்லாம் புதிதாயின. இப்ப என்னுடைய நிலையை பார்த்தீங்கன்னா ஒரு புது வகையான குடும்பத்தை சார்ந்தவன், புது வகையான சுபாவத்தை கொண்டவன், புது வகையான எண்ணத்தை கொண்டவன். ஆகையால இப்போது நான் எப்படி ஜெபிக்க முடியும்? அன்பின் பரலோக பிதாவே, இயேசுவின் நாமத்தில் மண்டை கருகிறேன். குமாரன் மூலமாக நான் பிதாட போறேன், நான் கேட்கிறேன், பெற்றுக்கொண்டு திரும்புகிறேன். ஒரு நிச்சயம் உண்டாகிறது. முதல்ல அங்க கடந்தேன், இருள கடந்தேன், என் ஜெபம் கேட்கப்படாது. இருளு வாழ்க்கை மோசமான வாழ்க்கை. அங்க கடந்து ஒண்ணுமே கேட்க முடியாது, பிதாவை நோக்கி பார்க்க முடியாது. ஆனா இப்ப அப்படி கிடையாது. இப்ப நிலையை மாறி போச்சு. இப்ப நிலையை மாறினபடினாலே என்னால் இயேசுவின் நாமத்துல எதை கேட்டாலும் எனக்கு தேவன் தருவார். எப்படி கிடைச்சது? இயேசு உயிர்த்தெழுந்தனாலே. அப்ப இயேசு உயிர்த்தெழுந்தனாலே இப்ப கிறிஸ்துக்குள் நான் எப்படி என்னவா இருக்கிறேன்? புதிய சிருஷ்டியா இருக்கிறேன். இப்ப பிசாசுடைய ஆளுகை என் வாழ்க்கையில முடிஞ்சு விட்டது. இனி அவன் ஆளுகை செய்யவே முடியாது. இனிமேல் அவனுடைய ஆளுகை ஸ்டாப், முடிந்து விட்டது, முடிஞ்சு போச்சு, கிடையாது. இப்ப நான் ஆளுகை செய்கிறேன். இப்போது தேவன் என்னை அவர் ராஜ்யத்துக்கு கொண்டு வந்தபடினாலே, நான் பிள்ளையா இருக்கப்படினாலே, நான் அந்த பூமியில எதை கட்டுக்கணும் பரலோகத்தை கட்டப்படும், எதை கட்டவிழ்க்கணும் அது பரலோகம் கட்டவிழ்க்கப்படும். இயேசுவின் நாமத்தை கொண்டு எதெல்லாம் சொல்லுகிறேனோ அதெல்லாம் நிச்சயம் நடக்கும். எப்படி கிடைத்திருந்தால் இயேசுடைய உயிர்த்தெழுதல் மூலமாக. ஆகவே உயிர்த்தெழுதலுக்கு சந்தோஷப்பட வேண்டும், சந்தோஷம் வாழ வேண்டும். இப்ப நான் கிறிஸ்துக்குள் இருக்கிறோம். எங்க இருக்கிறோம்? கிறிஸ்துக்குள். ஆகிய நான் சொல்லுவேன், இந்த கிறிஸ்துக்குள் வாழ்வு நம்ம என்ன பண்ணோம்? ரொம்ப சந்தோஷமா எண்ணி ரொம்ப அற்புதமான வாழ்வை எனக்கு தந்தபடினால அதை எண்ணி கர்த்தரை ஸ்தோத்தரிக்க வேண்டும், துதிக்க வேண்டும், ஆராதிக்க வேண்டும். ஆகையால் நான் சொல்கிறேன், இப்படிப்பட்ட வாழ்வுதான் இயேசு உயிர்த்தெழுதல் மூலமாக நமக்கு கிடைத்திருக்கிறது. ஆகையால் நீங்கள் இயேசு விசுவாசிக்கிறீங்களா? இப்படி வாழ்வு நீ பெற்றிருக்கீங்களா? இன்னும் கடன் பாஸ்டர், இன்னும் இருளு பாஸ்டர். முதல்ல என்ன நடந்திருக்கவே தெரிஞ்சு கொள்ளுங்க. என்ன நடந்திருக்குது உங்களுக்கு, உயிர்த்தெழுதல் மூலமா என்ன தந்திருக்காரு, அதை விசுவாசிங்க, அதை மேல நம்பிக்கை வைங்க, அதை மேல கவனத்தை வைங்க. உங்க பார்வை அது மேல இருக்க வேண்டும். செய்வீர் என்றால் நிச்சயம் வாழ்க்கை நிலை மாறும். அதில் கர்த்தர் நேசிக்கிறார். இதை எண்ணி கர்த்தரை துதிங்கள், ஸ்தோத்திரிங்கள், தேவன் மகிமைப்படுவதாக. ஆமென். God bless you. எங்களை அதிகமாக நேசிக்கிற அன்பின் பரலோக பிதாவே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்திலே மண்டை கருகிறோம்.
நம்முடைய உயிர்த்தெழுதல் குறித்த அற்புதமான போதனைகளோடு பேச முடியாமல் ஸ்தோத்திரிக்கிறோம். கர்த்தாவே, மரித்தோரிலிருந்து உயிரோடு எழுந்த தெய்வ நீர் ஆண்டவரே, உயிரோடு எழுந்ததுனாலே தகப்பனே ஒரு ஒரு புதிய ஐடியா எங்க தந்திருக்கீங்க, நியூ ஐடியா தந்திருக்கீங்க, புதிய அடையாளத்தை தந்திருக்கீங்க. இனி மரணத்தை கண்டு பயந்து வாழ அவசியமே கிடையாது. நீடிய ஆயுளோடு வாழ முடியும். உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இப்போது இருள் ராஜ்யத்தில் கிடையாது, இப்போ புதிய ராஜ்யத்துக்குள்ள கொண்டு வந்தீரே, உமக்கு நன்றி. இந்த ராஜ்யத்தில் சமாதானம், சந்தோஷம், நிம்மதி, வெற்றி, அற்புதமான வாழ்க்கை நன்றி சொல் கேட்ட மக இயேசுவின் நாமத்தை நான் ஆசீர்வதிக்கிறேன். இந்த கேட்ட வார்த்தை அப்படியே வாழட்டும், அறிகிற அறிவு உண்டாகட்டும். கர்த்தாவே, இப்படி தெளிவுக்கு நன்றி செலுத்துகிறேன். தொடர்ந்து ஓரி பலப்படுத்துங்க. உங்களோட உதவி தொடர்ந்து இருக்கணுமா ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. என்னோட அட்ரஸை பாருங்க, முடிய அழைத்து வாங்க, வார்த்தை கேளுங்க, எங்களை தொடர்பு கொள்ளலாம். உங்களை ஜெபிப்பேன். கர்த்தருடைய வார்த்தைப்படி உங்களோட ஆலோசனை சொல்லுவேன். ஆமென். God bless you. என்னோட நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்கள். ஒவ்வொரு மாதமும் கடைசி சனிக்கிழமையிலே இப்படிப்பட்ட போதனையை போதிக்கிறேன். தொடர்ந்து கவனிங்கள், எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். வேதவோட வார்த்தை அடிப்படையிலே உங்களுக்கு கர்த்தருடைய வார்த்தை நான் போதிக்கிறேன். தொடர்ந்து நீங்கள் ஆலோசனை கேட்கலாம், என்னோட தொடர்பு கொள்ளலாம். கர்த்தருடைய வார்த்தை நிச்சயம் மனுஷனை மாற்றக்கூடியது. வார்த்தை கொடுக்கிற ஜீவன் நிச்சயம் அற்புதமான காரிய வாழ்க்கையை செய்யும். ஆகையால தொடர்ந்து வாருங்கள், வார்த்தை கேளுங்கள். கர்த்தர் நிச்சயம் உங்களை பலப்பட சகாயம் செய்வார். ஆமென். God bless.
நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய எங்களது முகவரி: Pastor Joel D Kumar, the Goodway Church, number முப்பத்தி ஒன்பது கீழ் நாற்பது, தெற்கு திருமலை நகர், ஐசிஎஃப், வில்லிவாக்கம், சென்னை ஆறு பூஜ்ஜியம் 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 நான்கு ஒன்பது. நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய எங்களது மொபைல் நம்பர் ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் ஐந்து ஏழு ஐந்து ஆறு ஒன்பது நான்கு மற்றும் ஒன்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மூன்று ஒன்று.